ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த சித்தமல்லி கிராமத்திற்கு மகான் ஸ்ரீ பூஜ்ய பூஜ்ய ராகவேந்திர சுவாமிகள் அவர்கள் வருகை தந்து அவர்களாலேயே இந்த பெருமாளையும் தாயாரும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஒரு ஆலயமாக சிறப்பாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற நேரங்களிலே இயற்கையின் இடர்பாடுகளின் காரணமாக அவைகள் சீதளமடைந்து புதர் காடுகளுக்கு இடையிலே பெருமாளும் தாயாரும் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் நீண்ட நாட்களாக அமைந்துவிட்டது. இந்த அமைந்த இடமானது நாகை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுகா ஏழாம் நம்பர் சித்தமல்லி கிராமத்திலே அமைந்துள்ள இடத்திலே ராகவேந்திரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பெருமாள் அமர்ந்திருந்திருக்கின்றார். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சென்னையிலே இருக்கின்ற பத்மா என்ற மாமி மாமிக்கு ராகவேந்திரர் கனவிலே தோன்றி, நான் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பெருமாள் நீண்ட நாட்களாக அவரை கவனிக்காமல் எல்லோரும் இருக்கின்றார்கள், அந்த வீட்டில் இருக்கின்ற நபர்களுக்கும் அதனுடைய மகிமை தெரியாமல் இருக்கின்றது. ஆகவே நீ உடனடியாக சென்று அந்த பெருமாளை வெளியே கொண்டு வருவதற்கான சூழ்நிலைகளை நீ ஏற்பாடு செய். அவர் கலியிலே வழியிலே வந்து பக்தர்களுக்கெல்லாம் அனுகிரகம் செய்ய வேண்டிய நேரம் வந்தாகிவிட்டது என்று கனவிலே ராகவேந்திரர் பத்மா மாமிக்கு சொல்லிய காரணத்தால் அவர்கள் இந்த ஊரை தேடி கண்டுபிடித்து இதே போன்று இருக்கின்றது, உடனடியாக இந்த இந்த ஆலயத்தை எழுப்ப வேண்டும் என்று என்னிடம் வந்து சொன்னார்கள். அன்று இரவே நான் உறக்கத்தில் இருக்கின்ற நேரத்திலே தட்டி எழுப்பி சில சொற்களை என்னை சொல்ல வைத்து விட்டார். புதை உண்டு கிடந்தாய் பூமிதாய் உள்ளே, புத்தி கட்ட எனக்கு புதையலாய் கிடைத்தாய், உன் புகழ் பரப்ப என் புத்தியில் உரைக்கவில்லை, உன் புகழ் பரப்ப மறந்தமையால் நீயும் மறைந்திருந்தாயோ, போதும் பெருமானே காப்பாய் நீ பெருமாளே. பத்மாவதியை உன் துணையாய் கொண்டதாலே பத்மாவதியாலே என் ஊன் கண்ணை திறந்தாயோ, பத்மத்தில் வீற்றிருக்கும் பத்மாவதி தாயே உன் புகழ் பரப்ப புறப்பட்டேன் என்றே சீனிவாசனாய் சீர்மிகு மலைமீது இருக்கும் நீ சினம் தணிய சித்தர் வாழ்ந்த சித்தமல்லி வந்தாயோ. கோபாலனாய் நீ இருப்பதாலே கோக்கள் கூட்டத்தையும் கூட்டுவோம் கோவர்த்தனகிரியானே. மூலராமனை ஆராதனை செய்த அருளாளர் அருளாலே அகிலம் புகழ ஆனந்தமாய் ஆராதனை செய்வோம் வாரீர் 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 என்று என்னை அறியாமலே நான் எழுதிவிட்டேன்.
சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. ஏழுமலை ஏறி உந்தன் புகழ் பாடி தரிசனம் நாடி வருபவர் கோடி. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. அலர்மேல் மங்கையின் அழகிய நாதனே, அடிமலர் தொழுதோரின் குறை தீர்க்கும் நேசனே. அலர்மேல் மங்கையின் அழகிய நாதனே, அடிமலர் தொழுதோரின் குறை தீர்க்கும் நேசனே. நித்திய வாழ்விலே நிழல் தரும் வாசனே, நெஞ்சில் நிறைந்திடும் ஸ்ரீ வெங்கடேசனே. நித்திய வாழ்விலே நிழல் தரும் வாசனே, நெஞ்சில் நிறைந்திடும் ஸ்ரீ வெங்கடேசனே. அருள்மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. அருள்மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. மார்கழி மாதத்தில் உன் திருவாசலில் நிறைந்திடும் திருக்கூட்டம் கடல் போல தோன்றுமே. மார்கழி மாதத்தில் உன் திருவாசலில் நிறைந்திடும் திருக்கூட்டம் கடல் போல தோன்றுமே. வெற்றிகள் சேர்த்திடும் வெங்கடநாதனே, வினைகள் நீக்கிடும் திருமலை வாசனே. வெற்றிகள் சேர்த்திடும் வெங்கடநாதனே, வினைகள் நீக்கிடும் திருமலை வாசனே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. ஏழுமலை ஏறி உந்தன் புகழ் பாடி தரிசனம் நாடி வருபவர் கோடி. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. அலர்மேல் மங்கையின் அழகிய நாதனே, அடிமலர் தொழுதோரின் குறை தீர்க்கும் நேசனே. அலர்மேல் மங்கையின் அழகிய நாதனே, அடிமலர் தொழுதோரின் குறை தீர்க்கும் நேசனே. நித்திய வாழ்விலே நிழல் தரும் வாசனே, நெஞ்சில் நிறைந்திடும் ஸ்ரீ வெங்கடேசனே. நித்திய வாழ்விலே நிழல் தரும் வாசனே, நெஞ்சில் நிறைந்திடும் ஸ்ரீ வெங்கடேசனே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. மார்கழி மாதத்தில் உன் வாசலில் நிறைந்திடும் திருக்கூட்டம் கடல் போல தோன்றுமே. மார்கழி மாதத்தில் உன் திருவாசலில் நிறைந்திடும் திருக்கூட்டம் கடல் போல தோன்றுமே. வெற்றிகள் சேர்த்திடும் வெங்கடநாதனே, வினைகள் நீக்கிடும் திருமலை வாசனே. வெற்றிகள் சேர்த்திடும் வெங்கடநாதனே, வினைகள் நீக்கிடும் திருமலை வாசனே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. ஏழுமலை ஏறி உந்தன் புகழ் பாடி தரிசனம் நாடி வருபவர் கோடி. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. அலர்மேல் மங்கையின் அழகிய நாதனே, அடிமலர் தொழுதோரின் குறை தீர்க்கும் நேசனே. அலர்மேல் மங்கையின் அழகிய நாதனே, அடிமலர் தொழுதோரின் குறை தீர்க்கும் நேசனே. நித்திய வாழ்விலே நிழல் தரும் வாசனே, நெஞ்சில் நிறைந்திடும் ஸ்ரீ வெங்கடேசனே. நித்திய வாழ்விலே நிழல் தரும் வாசனே, நெஞ்சில் நிறைந்திடும் ஸ்ரீ வெங்கடேசனே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா.
மார்கழி மாதத்தில் உன் திருவாசலில் நிறைந்திடும் திருக்கூட்டம் கடல் போல தோன்றுமே. மார்கழி மாதத்தில் உன் திருவாசலில் நிறைந்திடும் திருக்கூட்டம் கடல் போல தோன்றுமே. வெற்றிகள் சேர்த்திடும் வெங்கடநாதனே, வினைகள் நீக்கிடும் திருமலை வாசனே. வெற்றிகள் சேர்த்திடும் வெங்கடநாதனே, வினைகள் நீக்கிடும் திருமலை வாசனே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. ஏழுமலை ஏறி உந்தன் புகழ் பாடி தரிசனம் நாடி வருபவர் கோடி. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா.
ஆலயம் எழுப்புவதற்கு எப்படி என்று யோசனை செய்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்திலே அதற்கு சில மகிமைகள், பெரிய பெரிய மிராக்கள்லாம் அதில் நடந்து ஆலயம் எழுப்ப வேண்டிய சூழ்நிலைகள் வந்தது. எனக்கு இந்த அந்த மாமி சொன்ன உடனே அதுக்கு இந்த சுவாமிக்கு ஒரு கீத்து கொட்டா போடணுன்ட்டு போட்டோம். கீத்து கொட்டா போட்டோன்னா உனக்கு தான் எதுவுமே நம்பிக்கை இல்லாமல் இருக்க, நீ இன்னும் உன்னை கருவியாக வச்சுட்டு தான் இங்கே வந்து ஆலயமே எழுப்ப போகிறது, ஆகையினால் நீ நம்ப மாட்டேங்கிற, என்னுடைய பக்தனை உனக்கு நிழல் ரூபத்தில் தரிசனம் பண்ண வர சொல்கிறேன்னு சொன்னார். அதே போல் ஆஞ்சநேயர் வந்து சவுத்தில் வந்து நிழல் ரூபத்திலே ஒரு தரிசனம் கொடுத்தார். இதன் பிறகு எல்லாம் கோயில் கட்டுறதுக்கு ராகவேந்தர் தான் வந்தார், அவர் தான் பிரதிஷ்டை பண்ணார். எங்கிறதுக்கு என்ன அத்தாரிட்டி இருக்குது, ஓலைச்சவடி இருக்கா, கல்வெட்டு இருக்கா, இல்லை செப்பேடு இருக்கா அப்படின்னு கோணாமனான்னு இந்த சாமிகிட்ட நான் நினச்சி பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போது ராகவேந்திரருடைய இதயத்தில் உள்ள ரா மூலராமனே உனக்கு நீ எடுத்து வச்சிருக்க சுவாமியினுடைய சவுத்தில் உனக்கு தரிசனம் கொடுப்பாருன்னு சொன்னான். அதே போல் அன்றைக்கி மறுநாள் காலம்புற அந்த சவுத்தை வந்து பார்க்கும்போது அந்த மூலராமனே அதே நிழல் ரூபத்திலேயே ஒரு தரிசனம் கிடைத்தது. அப்புறம் முழு நம்பிக்கைகள் வந்து ஆலயமானது உருவாக்கப்பட்டது.
தேவாதி தேவர்கள் அனுதினம் உரைக்கும் நாமம், திக்கெட்டிலும் புனிதம் பரப்பும் நாமம், நாவார பாடினால் நலம் தரும் நாமம், நாராயணனாம் ஸ்ரீ வெங்கடேசனின் சஹஸ்ரநாமம். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவார். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவார். நாளும் இதய வீட்டில் அமரும் வெங்கட பெருமான். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவார். நாளும் இதய வீட்டில் அமரும் வெங்கட பெருமான். ஜெய ஜெய ரமணா வெங்கட ரமணா ஜெய ஜெய ரமணா கோவிந்தா, ஜெய ஜெய ரமணா வெங்கட ரமணா ஜெய ஜெய ரமணா கோவிந்தா, ஜெய ஜெய ரமணா வெங்கட ரமணா ஜெய ஜெய ரமணா கோவிந்தா, ஜெய ஜெய ரமணா வெங்கட ரமணா ஜெய ஜெய ரமணா கோவிந்தா. கோவிந்தா எனச் சொன்னாலே குறைகள் யாவும் தீர்ந்திடுமே. கோவிந்தா எனச் சொன்னாலே குறைகள் யாவும் தீர்ந்திடுமே. நாவில் அந்த நாமம் சொன்னால் நன்மை பல தருவார். நாவில் அந்த நாமம் சொன்னால் நன்மை பல தருவார். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவார். நாளும் இதய வீட்டிலமரும் வேங்கட பெருமாள். கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா. ஸ்ரீனிவாசா என்றாலே திருமகள் தேடி வருவாளே. ஸ்ரீனிவாசா என்றாலே திருமகள் தேடி வருவாளே. நானிலத்தில் நாடும் பொருளை நாடி வந்தருள்வாள். நானிலத்தில் நாடும் பொருளை நாடி வந்தருள்வாள். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவார். நாளும் இதய கேட்டிலமரும் வேங்கட பெருமாள். ஸ்ரீனிவாசா கோவிந்தா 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 ஸ்ரீனிவாசா கோவிந்தா. வெங்கடேசா என்றாலே வினைகள் எல்லாம் விலகிடுமே. வெங்கடேசா என்றாலே வினைகள் எல்லாம் விலகிடுமே. ஓங்கி வளரும் புகழும் வளமும் உண்மை சத்தியமே. ஓங்கி வளரும் புகழும் வளமும் உண்மை சத்தியமே. நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவார். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவார். நாளும் இதய வீட்டிலமரும் வேங்கட பெருமான். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவார். நாளும் இதய வீட்டிலமரும் வெங்கட பெருமான். ஜெய ஜெய ரமணா வெங்கடரமணா ஜெய ஜெய ரமணா கோவிந்தா ஜெய ஜெய ரமணா வெங்கடரமணா ஜெய ஜெய ரமணா கோவிந்தா ஜெய ஜெய ரமணா வெங்கடரமணா ஜெய ஜெய ரமணா கோவிந்தா ஜெய ஜெய ரமணா வெங்கடரமணா ஜெய ஜெய ரமணா கோவிந்தா. கோவிந்தா எனச் சொன்னாலே குறைகள் யாவும் தீர்ந்திடுமே. கோவிந்தா எனச் சொன்னாலே குறைகள் யாவும் தீர்ந்திடுமே. நாவில் அந்த நாமம் சொன்னால் நன்மை பல தருவான். நாவில் அந்த நாமம் சொன்னால் நன்மை பல தருவார். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவார். நாளும் இதய வீட்டிலமரும் வெங்கட பெருமான். கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா. ஸ்ரீனிவாசா என்றாலே திருமகள் தேடி வருவாயே. ஸ்ரீனிவாசா என்றாலே திருமகள் தேடி வருவாயே. நானிலத்தில் நாடும் பொருளை நாடி வந்தருள்வாய். நானிலத்தில் நாடும் பொருளை நாடி வந்தருள்வாய். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவான். நாளும் இதய வீட்டிலமரும் வேங்கட பெருமாள். ஸ்ரீனிவாச கோவிந்தா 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 ஸ்ரீனிவாச கோவிந்தா. வெங்கடேசா என்றாலே வினைகள் எல்லாம் விலகிடுமே. வெங்கடேசா என்றாலே வினைகள் எல்லாம் விலகிடுமே. ஓங்கி வளரும் புகழும் வளமும் உண்மை சத்தியமே. ஓங்கி வளரும் புகழும் வளமும் உண்மை சத்தியமே. நாமம் ஆயிரம் சொன்னால் சேமம் ஆயிரம் தருவான். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவான். நாளும் இதய வீட்டிலமரும் வேங்கட பெருமாள். நாமம் ஆயிரம் சொன்னால் க்ஷேமம் ஆயிரம் தருவான். நாளும் இதய வீட்டிலமரும் வேங்கட பெருமாள். கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா.